ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல எண்பத்தி இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். கன்னிநல் நகரில் கமழ் சேக்கையுள் அன்னம் இன்னம் ஆயினள் ஆயவள் மின்னின் மின்னிய மேனி கண்டான் எனச் சொன்ன அண்ணலுக்கு உற்றது சொல்லுவாம். இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கன்னி நல் நகரில் அழகிய கன்னி மாடத்தில் கமழ் சேக்கையுள் மணம் வீசும் மலர்பள்ளி மெத்தையில் அன்னம் அன்னப்பெடை போன்ற சீதை இன்னம் ஆயினள் இவ்வாறு காம வேதனை அடையலானாள் ஆயவள் இனி அச்சீதையினது மின்னின் மின்னிய மேனி மின்னலை போல விளங்கும் திருமேனியை கண்டான் எனச் சொன்ன பார்த்தான் என்று மேலே கூறிய அண்ணலுக்கு ராமனுக்கு உற்றது சொல்லுவாம். உற்ற நிலைமைகளை இனி கூறத் தொடங்குவோம். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். சொன்ன அண்ணலுக்கு உற்றது சொல்லுவாம் அப்படின்னா நான் நான் சொல்ல தொடங்குகிறேன், அது வந்து தன்மை ஆஹ் வினைமுற்று. சொல்லுவாம் அப்படின்னா சொல்கிறேன், சொல்ல போகிறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல கன்னி ஆஹ் நல் நகர் அப்படின்னு தானே சொல்றாரு. ஆனா நம்ம அர்த்தம் பண்ணும் பொழுது என்ன அர்த்தம் பண்ணோம்? அது அழகிய கன்னி மாடம் அப்படின்னு. ஆனா அங்க கன்னி மாடம்னு சொல்லலையே, கன்னி நல் நகர்னு தானே சொல்றாரு அப்படின்னு கேட்டா அங்க கம்பர் என்ன சொல்ல வராரு? கன்னி மாடம்ங்கிறதே அது ஒரு பெரிய நகரம் போல அவ்வளவு பெருசா இருந்தது அப்படிங்கிறதுனால கன்னி நல் நகர் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம வந்து ஒரு வீடே வீடு எப்படி இருந்தது அப்படின்னா ரொம்ப பெருசா இருந்ததுன்னா அரண்மனை மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கன்னி மாடம்ங்கிறது அவர் ஒரு ஒரு பெரிய நகரம் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக அந்த மேல் மாடத்தை ஏன் கன்னி மாடம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த மேல் மாடத்துலதான் ராஜ கன்னியர்கள் அவங்க அந்த மாளிகை பகு மாளிகையில மேல் பகுதியில அந்த மாடத்துல ராஜ கன்னியை கன்னிகைகள்லாம் வசிக்கக்கூடிய ஒரு இடம். பொதுவாக பெண்கள் அங்கிருந்து அங்கிருந்துதான் தெரு வீதிகளை பாக்குறதாக இருக்கட்டும், பொதுவாக அங்கிருந்து அங்க இருப்பாங்க. அதனாலதான் அந்த மாடத்துக்கே கன்னி மாடம் அப்படின்னு பேரு. இங்க எப்பேற்பட்ட சீதையை அப்படின்னா மின்னின் மின்னிய மேனி கண்டான் அப்படின்னு சொல்றாருல, அதாவது அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படிங்கிற பாடல் பார்த்தோம். அதனை தொடர்ந்து வரிசைய சீதை பட்ட காம வேதனையை பத்தி தானே இவ்வளவு பாடல்கள்ல பாத்துக்கிட்டு வந்தோம். இதனை தொடர்ந்து இனிமே நம்ம ராமனை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. அதனாலதான் அன்னம் இன்னம் ஆயினாள். இந்த இடத்துல அன்னம் அப்படிங்கிறது போன சில பாடல்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, அதாவது இது உவமையாகு பெயர் அப்படின்னு சொல்லி அது வந்து சீதை அப்படின்னு வெளிப்படையா நேரா சொல்லாம நாம கூட உதாரணம் கூட பார்த்தோமே, காளை வந்தான் அல்லது மயில் வந்தாள் அப்படின்னா மயில் ஜாடையை உடைய பெண் வந்தாள் அப்படின்னு தானே அர்த்தம் பண்ணணும். அந்த மாதிரி மென்முலை அப்படிங்கிறதுக்கு மென்மையான தனங்களை கொண்டுள்ள சீதை அப்படின்னு அன்மொழி தொகையாக வந்தது அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி இந்த பாட்டுல அன்னம் இன்னம் ஆயினள் அப்படின்னு சொல்றாரு கம்பர். அன்னப்பெடை போன்ற அன்னம் மாதிரி பேரழகு கொண்ட சீதை இன்னும் இந்த மாதிரியாக காமவேதனை அடைந்தாள். இனி அடுத்து ஆஹ் மின்னின் மின்னிய மேனி கண்டவன் அப்படின்னு ராம அண்ணலும் நோக்கினான் அப்படிங்கறது இங்க ஆஹ் நினைவு கூர்றாரு. அது எப்பேற்பட்ட மேனி அப்படின்னா மின்னின் மின்னிய மேனி, மின்னலை போல மின்னக்கூடிய மேனி அப்படின்னு. மேனி அப்படிங்கிற சொல்லுக்கே நம்ம நம்ம வந்து உடம்பு அப்படின்னு சொல்றோம்ல, ஆனா அது வந்து அதுலயே சில, அதாவது மேனினாலும் சரி சரீரம்னாலும் சரி தேகம்னாலும் சரி எல்லாம் உடம்பத்தான் குறிக்கும். ஆனா நான் எப்பவுமே சொல்றதுதான், அதாவது எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு. எல்லாத்துலயும் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கு. தேகம் அப்படின்னா ஆஹ் ஒல்லியா இருக்கக்கூடிய உருவம், ஆஹ் ரொம்ப குண்டா இருக்கிறவங்கள தான் சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பேரழகு, ரொம்ப அழகா இருக்கக்கூடிய வடிவோட இருக்கக்கூடியவங்கள அந்த உடம்பத்தான் மேனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம சுவாமியினுடைய விக்கிரகத்துக்கெல்லாம் திருமேனி அலங்காரம் அப்படின்லாம் சொல்றோம்ல. ஏன்னா மேனிங்கிறதுக்கே இந்த வடிவம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. எப்படி வடிவு அப்படின்னு வருதோ அதுவும் பாடி ஃபார்ம் ஷேப்பை தானே குறிக்குது. அந்த மாதிரி மேனி அப்படிங்கிறதுக்கு வடிவம் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அதனாலதான் நம்ம யாராவது ரோட்ல கண்ணா பின்னான்னு ஓட்டின்னு போனாங்கன்னா என்ன கண்ட மேனிக்கு வர அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல கண்ட மேனிக்கு வரேன்னா என்ன அர்த்தம்? கண்ணா பின்னான்னு ஒரு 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 செட் ஆர்டரா இல்லாம கண்ணா பின்னான்னு வரியே அப்படின்னு அந்த இடத்துல வடிவம்ங்கிற பொருள்ல தான் வருது மேனிங்கிற சொல். அதுக்காக சொல்ல வந்தேன். அத மாதிரி நிறம், அழகு, எப்படி வடிவுங்கிறதுக்கு அழகு ஃபார்முங்கிற அர்த்தமும் இருக்கு, அழகுங்கிற அர்த்தமும் இருக்குல்ல. வடிவ வடிவுடையவள் அப்படின்னா ரொம்ப பேரழகு கொண்டவள் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி மேனிங்கிற சொல்லுக்கு அழகுன்னு ஒரு பொருள் இருக்கு, நல்ல நிலைமை. அதே மாதிரி ஒரு நல்ல விளைச்சல், ஒரு நிலத்தின் ஒரு சராசரி விளைச்சலையும் குறிக்கும். ஆஹ் இந்த முறை நெல் மேனி குறைவாக உள்ளது அப்படின்னா நெல் விளைச்சல் ரொம்ப கம்மியா இருக்கு, சராசரியா வர்றதை விட கம்மியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி மேனிங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. நான் எதுக்காக சொல்ல வந்தேன், இந்த இடத்துல மின்னின் மின்னிய மேனி கண்டான் அப்படின்னா அவனுடைய சீதையை பார்த்தான் அப்படின்னு மட்டும் அர்த்தம் பண்ணக்கூடாது, அவளுடைய மேனி ரொம்ப பேரழகு கொண்டது அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றாரு. அடுத்தது மின்னின் மின்னிய அப்படின்னு வருது இல்ல, அது வந்து பெயரெச்சம். அதை நம்ம பல பல பாடல்கள்ல பார்த்திருக்கோம். ஒரு ஒரு எஞ்சி நிற்பது, அதனை தொடர்ந்து அடுத்து பெயர் சொல் வந்ததுன்னா அது பெயரெச்சம், அதை அதனை தொடர்ந்து வினை சொல் வந்ததுன்னா அது வினையெச்சம். இப்ப படித்த பாடம், கொடுத்த பணம், அப்படி பாடம் பணம் இதெல்லாம் வந்து பெயர் சொற்கள் தானே, அதனால அது பெயரெச்சம். அதே படித்து முடித்தான் அல்லது பாடி ஓடினான், பாடி ஆடினான் அப்படின்னா ஆடி ஆடுதல், இது பாடுதல், இதெல்லாம் வினை சொற்கள்ல, அது வந்து வினையெச்சம். எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த பாடல்ல அந்த மாதிரி மின்னின் மின்னிய அப்படின்னு, மின்னிய என்னது அப்படின்னு வருது இல்ல, அது வந்து ஒரு பெயர் சொல் தானே அடுத்து வருது மேனிங்கிறது, அதனால இது பெயரெச்சம்.
இதுல கமழ் சேக்கையுள் அப்படின்னு வருது இல்ல, ரொம்ப மனம் வீசக்கூடிய மலர்பள்ளி மெத்தை அப்படின்னு. இந்த சேக்கை அப்படிங்கிற சொல் நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல ஐநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாடல் பார்த்திருக்கோம். ரெண்டு மூணு பாடல்ல இந்த வார்த்தை வந்திருக்கு. ஆஹ் அந்த ஐநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாடலை படிக்கிறேன் கேளுங்க. நீக்கமின்றி நிமிர்ந்த நிலாக்கதிர் தாக்க வெந்து தளர்ந்த சரிந்தனள் சேக்கை ஆகி மலர்ந்த செந்தாமரை பூக்கள் பட்டது அப்பூவையும் பட்டனள் அப்படிங்கிற இடத்துல எப்படி மலர் சேக்கைங்கிறது மலர் மெத்தை, படுக்கை, கட்டில், மெத்தை இந்த பொருள்ல வருதோ அதே பொருள்ல தான் இங்கேயும் வருது. அங்க கன்னிமாடத்திலையும் அந்த மாதிரியான ஒரு ஆஹ் மலர்பள்ளி மெத்தை இருந்தது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்படின்னா அவனுடைய சீதையை பார்த்தான் அப்படின்னு மட்டும் அர்த்தம் பண்ணக்கூடாது, அவளுடைய மேனி ரொம்ப பேரழகு கொண்டது அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றாரு. அடுத்தது மின்னின் மின்னிய அப்படின்னு வருது இல்ல, அது வந்து பெயரெச்சம். அதை நம்ம பல பல பாடல்கள்ல பார்த்திருக்கோம். ஒரு ஒரு எஞ்சி நிற்பது, அதனை தொடர்ந்து அடுத்து பெயர் சொல் வந்ததுன்னா அது பெயரெச்சம், அதை அதனை தொடர்ந்து வினை சொல் வந்ததுன்னா அது வினையெச்சம். இப்ப படித்த பாடம், கொடுத்த பணம், அப்படி பாடம் பணம் இதெல்லாம் வந்து பெயர் சொற்கள் தானே, அதனால அது பெயரெச்சம். அதே படித்து முடித்தான் அல்லது பாடி ஓடினான், பாடி ஆடினான் அப்படின்னா ஆடி ஆடுதல், இது பாடுதல், இதெல்லாம் வினை சொற்கள்ல, அது வந்து வினையெச்சம். எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த பாடல்ல அந்த மாதிரி மின்னின் மின்னிய அப்படின்னு, மின்னிய என்னது அப்படின்னு வருது இல்ல, அது வந்து ஒரு பெயர் சொல் தானே அடுத்து வருது மேனிங்கிறது, அதனால இது பெயரெச்சம். இனிமே அடுத்து வரக்கூடிய பாடல்கள்ல விஸ்வாமித்திரர், ராமலட்சுமணர்கள் இவங்க எல்லாரும் ஜனகனை போய் ஆஹ் எதிர்கொண்டு அவங்களுடைய அவருடைய மாளிகையில தங்க போறாங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கன்னிநல் நகரில் கமழ் சேக்கையுள் அன்னம் இன்னம் ஆயினள் ஆயவள் மின்னின் மின்னிய மேனி கண்டான் எனச் சொன்ன அண்ணலுக்கு உற்றது சொல்லுவாம். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.